இன்று வந்தவாசி தினத்தை நாம் கொண்டாடிட்டு வரோம். வந்தவாசி போர் நினைவாகவே இந்த தினம் கொண்டாடப்படுது. வந்தவாசி போர் எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? 1760ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையே நடந்த போர் தான் வந்தவாசி போர்னு அழைக்கிறோம். இறுதி போர். இந்த போர் நடைபெற்ற பிறகு பிரெஞ்சுக்காரர்களுடைய ஆதிக்கம் படிப்படியாக இந்தியாவிலிருந்து குறைந்து ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கம் அதிக அளவு இந்தியாவுடைய துணைக்கண்டம் முழுவதும் பரவ தொடங்கியது. இந்த போர் வந்தவாசியில் நடைபெற்ற போது பீரங்கிகளும் துப்பாக்கிகள் சட்டங்களும் மரண ஓலைகளும் இரத்த ஆறுகளும் பாய்ந்திருக்கு. அவ்வளோ பெரிய போர், அவ்வளோ பெரிய உயிர் சேதங்கள் நம்ம வந்தவாசி மண்ணில் நடந்திருக்கு. அதன் பிறகே பிரெஞ்சுக்காரர்கள் இந்த போரில் தோல்வி அடைந்து பாண்டிச்சேரிக்கு தஞ்சம் புகுறாங்க. கடைசி வரைக்கும் ஒரு சிறு நிலப்பரப்பை பிரெஞ்சுக்காரர்கள் வைத்துக்கொண்டு அவர்களுடைய ஆதிக்கம் அந்த இடத்திலேயே முடிவடைந்து இந்தியா முழுவதும் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி பரவுவதற்கு இந்த போர் வழிவகுத்தது. இப்படிப்பட்ட போர் நடைபெற்றதுக்கு காரணம் வந்தவாசி கோட்டையை யார் கைப்பற்றுவது அப்படின்றது தான் இந்த போருடைய பின்னணியாகவே இருந்தது. ஆனால் அந்த கோட்டையோடைய நிலைமையோ இன்று பரிதாபமாக காட்சியளிக்கிறது. எலும்பும் கூடுமாகவும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு சில கட்டிடங்களும் தொடர்ந்து பாழடைந்து கொண்டே இருக்கிறது. இதை சீரமைக்கணுன்ற கோரிக்கை கிடப்பில் போடப்பட்டபடியே இருக்கிறது. இதை யார் சீரமைக்கப் போகிறார்கள்? இந்த வரலாற்று பொக்கிஷத்தை பாதுகாத்து எப்படி அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்லப் போகிறோம் என்பதை பற்றி இன்னும் நீண்ட நெடிய விவாதங்களை மேற்கொள்ள வேண்டும்.